ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்கிறீங்க. ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கிரகம் எப்பொழுது திக்பலத்தை பெறுகிறது? கிரகம் எப்பெல்லாம் திக்பலத்தை பெறும்? ரிஷப லக்னத்திற்கு யாருக்கெல்லாம் குரு லக்னத்தில் இருந்தாலும் திக்பலம், புதன் லக்னத்தில் இருந்தாலும் திக்பலம். இந்த குரு புதன், இதில் குருவோ புதனோ இந்த இடத்துல இருக்குன்னா திக்பலத்தை பெற்றிருக்குன்னு அர்த்தம். அதுபோல இந்த சிம்மமனையில் யாருக்கெல்லாம் சந்திரனும் சுக்கிரனும் இருக்கோ திக்பலம். சந்திரனும் சுக்கிரனும் இந்த இடத்துல சுக்கிரனுக்கெல்லாம் குறைந்த வலுனாலும் திக்பலம்ன்ற அமைப்புகளில் நல்ல பலனை செய்வார். லக்னாதிபதி வலுவாக இருக்கிறார் என்று அர்த்தம் இந்த இடத்துல திக்பலத்தோட. அதுபோல சனி பகவான் ஏழாம் இடத்துல இருந்தால் திக்பலம். இந்த இடத்துலயே சனி வலுத்திருக்கிறார், சனி ஆதிபத்திய காரகங்களை சிறப்பாக செய்ய போகிறார்ன்றது அர்த்தம். அதுபோல பத்தாம் இடத்துல யாருக்கெல்லாம் சூரியன் செவ்வாய் இருக்கிறதோ இந்த இடத்திலையும் திக்பலம், இந்த இடத்துலையும் திக்பலம். ரிஷப லக்ன ஜாதகங்களில் இங்கு ஏதையான ஒரு கிரகம் இருந்தால் திக்பலம். திக்பலத்தை பெற்றால் என்ன பலன் கிடைக்கும் ஜாதகருக்கு? கிரகங்களுடைய காரகமும் ஆதிபத்திய காரகமும் வலுப்பெறும். அப்போ ரிஷப லக்ன ஜாதகருக்கு இந்த ஏழு கிரகங்களும் இந்த இடங்கள்ல உங்க ஜாதகத்துல இருக்கு. ஏதாவது ஒரு கிரகம் இருந்தாலும் அந்த ஒரு கிரகம் திக்பலத்தை பெற்றிருக்கிறார். உதாரணத்துக்கு ரிஷபத்துல புதன் இருந்தால் உங்க ஜாதகத்துல புதன் வலுவா இருக்கிறார், குரு இருந்தா குரு வலுவா இருக்கிறார், சந்திரன் இருந்தா வலு. இதை இப்படியே எடுத்துக்கலாம் சிம்பிள் டேர்ம்ல. சுக்கிரன் வலு, சந்திரன் வலு, இந்த இடத்துல இருந்தா சனி வலுவா இருக்கிறார் அர்த்தம். இங்கு சூரியன் செவ்வாய். இயல்பாகவே இந்த இடத்தில் பரிவர்த்தனை என்ற ஒரு நிகழ்வு இருக்கும். எனினும் இப்படி இருந்தாலே இது ஸ்தான பலத்தை குறிக்கிறது. திக்பலம் என்பது கிரகங்கள் நல்ல வலுவோடு ரிஷப லக்னத்திற்கு இருக்கிறார் என்பதை உணர்த்துகிறது. இது ரிஷப லக்னத்திற்கு.